வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஜூலை மாதம் முதல் DA உயர்வு, மத்திய அரசு ஊழியர்களுக்கான சூப்பர் அப்டேட் குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. பணவீக்கம் காரணமாக ஆண்டுக்கு பல முறை அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. ஜூலை மாதத்தில் மீண்டும் உயர்த்தப்பட வாய்ப்புள்ளது. 1.2 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் விரைவில் பயனடைவார்கள். மத்திய அரசின் முடிவை தொடர்ந்து பல மாநில அரசுகளும் தங்கள் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை பரிசீலித்து வருகின்றன. மார்ச் மாதத்தில் மத்திய அரசு 2% அகவிலைப்படி உயர்த்தியது. இது ஜனவரி முதல் நடைமுறைக்கு வந்தது. பணவீக்கம் காரணமாக அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு பல முறை அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. மத்திய அரசுடன் மாநில அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தப்படுகிறது. ஜூலை மாதத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதத்தில் மத்திய அரசு 2% அகவிலைப்படி உயர்த்தியது. தற்போது 55% அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. கடந்த 78 மாதங்களில் இதுவே மிக குறைந்த உயர்வு அடைந்துள்ளது. ஜூலையில் அகவிலைப்படி உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மாதம் AICPI குறியீடு 143.2 ஆகவும், பிப்ரவரி மாதம் 142.8 ஆகவும், மார்ச் மாதத்தில் 143.0 ஆகவும் இருந்தது. இந்த குறியீட்டை பொறுத்து அகவிலைப்படி உயர்வு நிர்ணயிக்கப்படும். ஜூலை மாதத்தில் குறைந்தபட்சம் 3% அகவிலைப்படி உயர்வும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். பணவீக்கம் குறைந்தால் 2% உயர்த்தப்படலாம். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.